இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
நஜிப்பின் வீட்டுக்காவல் விவகாரம் கூடுதல் ஆதாரங்களை சமர்ப்பிக்க அனுமதி. தமது சிறை தண்டனை காலத்தை குறைத்ததோடு எஞ்சிய தண்டனை காலத்தை வீட்டுக் காவலில் கழிக்க முன்னாள் மாமன்னர் அளித்த கூடுதல் ஆணையை நிறைவேற்றுமாறு முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் வழக்கு தொடுத்துள்ளார். இந்த வழக்கு இன்று கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதில் கூடுதலாக இரு ஆதாரங்களை சமர்ப்பிக்க நஜீப் தரப்பிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நஜீப் வீட்டுக்காவல் தொடர்பில் மாமன்னர் பிறப்பித்த ஆணை அமைச்சர் மூலம் தமக்கு தெரிய வந்ததாக பஹாங் மாநில மந்திரி புசார் சமர்ப்பித்த ஆதரவு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மற்றொரு ஆதாரமாக ஆட்சியாளர்களின் முடிவில் அரசாங்கம் தலையிடாது என பி கே ஆர் மாநாட்டில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பேசிய காணொலி சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை ஜூலை மூன்றாம் தேதி நடைபெறும் என நீதிபதி அமர்ஜித் சிங் தெரிவித்தார். மலேசிய இந்து சங்கத்திற்கு பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடை தான் ஸ்ரீ நடராஜா வழங்கினார். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் Sri Datuk doctor R Nataraja மலேசிய இந்து சங்கத்திற்கு பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடை வழங்கினார். இந்து சங்கத்தின் தலைவர் தங்க கணேசனிடம் அதற்கான காசோலையை தான் ஸ்ரீ நடராஜா நேரில் வழங்கினார். இந்து சங்கத்தின் மேம்பாட்டிற்காக தேவஸ்தானம் இந்த மானியத்தை வழங்கியுள்ளது. தமிழ் பள்ளி, இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தேவஸ்தானம் ஆண்டுதோறும் நிதியுதவி உட்பட பல சேவைகளை வழங்கி வருகிறது. அதோடு ஊனமுற்றவர்களுக்கும் தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டப்பட்டு வருகிறது. தேவஸ்தானம் சமய விவகாரங்களுக்கு மட்டுமின்றி கல்விக்கும் சமுதாயத்தின் சமூக நலத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. உயர்கல்வி மாணவர்களுக்கு நிதி உதவியுடன் கருத்தரங்கம், கல்வி உபகரணங்களையும் தொடர்ச்சியாக வழங்குகிறது. அதன் அடிப்படையில் இந்த சங்கத்தின் நடவடிக்கை திட்டங்களுக்கு கை கொடுக்கும் விதமாக பத்தாயிரம் ரிங்கிட் வழங்கியுள்ளது. வெயிலில் நிறுத்தி வைக்கப்பட்ட மாணவரின் நிலை, தாயார் கண்ணீர். அம்பாங்கில் உள்ள பள்ளி ஒன்றில் ஆசிரியரால் நீண்ட நேரம் வெயிலில் நிறுத்தி வைக்கப்பட்ட இந்திய மாணவனின் தற்போதைய நிலை குறித்து அவரின் தாயார் மோகனா பேசியுள்ளார். நேற்று தலைநகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அரசு சார்பற்ற அமைப்பின் தலைவர் தயாளன் ஸ்ரீபாலன், வழக்கறிஞர் தினேஷ் ஆகியோர் இச்சம்பவத்தின் மேலதிக தகவலை செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
Itu yang diberitahu oleh doktor. Kalau dia memang tak boleh belajar, dia lemah. If I want to be more worse, kalau budak itu memang lemah di sekolah dari segi semua, I mean dari segi pelajaran, dia O K U. O K U apa? O K U saya tak tahu. Okay, இன்னைக்குள்ள அப்டேட் என்னன்னா, ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இந்த குணசேகரன் என்கிற இந்த பையனை வந்து வெயில்ல வந்து டீச்சர் வந்து டெண்டர்னு சொல்லி அவங்கள வந்து ஜெமோர் பண்ணது தான் கேஸு. இப்போ அப்டேட்டோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க கேஸ் வந்து எங்க திசை திருப்புறாங்கன்னா, அந்த வெயில்ல வச்சதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு என்ன ஆச்சு அதை பத்தி பார்க்காம அதுக்கு முன்னாடியே இந்த பையனுக்கு பிரச்சனை இருக்குதான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. இந்த பையன் ஏற்கனவே இப்படிதான் நான் சொல்லிட்டு அதுல போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை அந்த பையன் பேர்ல. அந்த பையனுக்கு இருக்கிற ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, அவனுக்கு வந்து இந்த பாசா மலாயு வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு பாசியா இருக்கு. இதை தவிர்த்து அந்த பையனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதனால அந்த ஸ்கூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல வாட்டி அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு தமிழ் ஸ்கூல்ல போட்டுருங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அம்மா அப்பாவை. ஏற்கனவே இதுதான் நடந்திருக்கு. இந்த பையன் வந்து உண்மையிலே இப்ப ஓகேயூனா டீச்சர் சொல்லியிருக்கணுமே, இந்த பையன் வந்து ஒன்னாப்புல சொல்லியிருக்கலாம் ஓகேயூன்னு, ரெண்டாப்புல சொல்லியிருக்கலாம், மூணாப்புல. ஏன்னா அந்த ஸ்கூல்லே ஓகே ஸ்கூல் இருக்கு. மொத வந்து இந்த பேப்பர் ஓகே, இதுல நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தா சியாசத்தான் லங்காப் யாரு சொல்லியிருக்காங்கன்னா அம்பாங் பாலாயோட கத்துவ போலீஸ், சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு, கர்த்தா சியாசத்தான் லங்காப் dirujuk kepada pendakwa. எத்தனாம் தேதி? இருபத்தி அஞ்சாம் தேதி, சரிங்களா? இருபத்தி அஞ்சாம் தேதி லங்காப் ஆவன கேஸு நேத்து வரைக்கும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ப்ரூஃப் இருக்கு. அதுல என்ன விசாரணை, இப்ப புது விசாரணை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முந்தா நேத்து வந்து பாதிக்கப்பட்ட பையனுடைய அம்மா அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு யாரு உங்ககிட்ட ஓகேயூ கார்டு அந்த பையன் வாங்கியிருக்காங்கன்னு யாரு உங்ககிட்ட சொன்னான்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க கேட்டிருக்காங்க, இது வந்து சம்பவங்கான் டரி கேஸ் யங் பிரதாம, அதாவது மொத கேஸ்ல இருந்து சம்பவம் பண்றாங்க. இது தனி கேஸ் கிடையாது. அதே கேஸ்ல வந்து இவங்களுக்கு ஓகேயூ கார்டு வந்து யாரு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஆஹ் அந்த ஸ்கூலோட டீச்சருங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையன் வந்து ஒன்னாப்புல இருந்து அஞ்சாப்பு வரைக்கும் படிச்ச ரிசல்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. ரிசல்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இப்ப அந்த பையன் வந்து இந்த மாதிரி நடந்ததுக்கு அதுக்கு அதுக்குள்ள மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், இப்ப வரைக்கும் நம்ம இன்னும் புது ட்ரீட்மெண்ட் எதுவுமே பார்க்கல. இத்தனை நாள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த டாக்டரை மாத்திட்டாங்க. இப்போ வந்து ஒரு புது டாக்டரை கொண்டு வந்துட்டு அந்த டாக்டரும் வந்து ஓகே, நீங்க பாருங்க, போலீஸ் வந்து எந்த கோணத்துல விசாரிக்கிறாங்கன்னா அந்த பையன் ஏற்கனவே ஓகேயூவா இருந்திருக்கானா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? டாக்டரும் அதே நோக்கத்துல போய்கிட்டு இருக்காங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையனோட ஸ்கூல் ரெக்கார்டை நான் செக் பண்ணணும், அவங்க வந்து இந்த பையன் இப்ப இந்த வெப்பத்தினால பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லையா அந்த நோக்கத்துல பார்க்கல, இதுக்கு முன்னாடியே இந்த பையன் இப்படி இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்திருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, சம்பந்தப்பட்ட அந்த ஸ்கூல் டீச்சர் கிட்ட ஒரு டீச்சர்கிட்ட நாங்க பேசியிருந்தோம். என்னன்னு, அந்த அந்த பையனை பத்தி விசாரிக்கிறப்ப அந்த பையன் வந்து அருமையான பையன். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா போய் பார்த்தோம்னா இந்த ஸ்கூல்ல வந்து ஏற்கனவே வந்து இந்த ஸ்கூல்ல வந்து இவர் மேல சுடுதண்ணி ஊத்துன கேஸ்லாம் இருக்கு. ஸோ அது போலீஸ் கேஸாவும் ஆயிருக்கு. இதை நம்ம இன்னும் ஆழமா போய் பார்த்தோம்னா அந்த ஸ்கூல் வந்து ஏற்கனவே இவர் இவங்க மகனை வந்து மேமாங் பூலி பண்ணியிருக்காங்க. மேபி அவன் அமைதியா இருந்த ஒரு பையனாலையும் அந்த மாதிரி பூலி பண்ணியிருக்காங்க, சுடு தண்ணி ஊத்திருக்காங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. ஆனா போலீஸ் வந்து செஞ்ச பையன் வந்து சின்ன பையனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு பேசி முடிச்சிட்டாங்க. இதனால கேஸ் வேணாம், ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஒன் ஸ்டாண்டர்ட் டூ பையனை பிடிச்சி அவங்க அவங்க என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்டது இந்த இடத்துலதான் அந்த பையனை வந்து நிக்க வச்சிருக்காங்க. பேசிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா இங்கதான் வெயில்ல நிக்க வச்ச இடம் இங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து நாங்க வந்து பெண்டிடேக்கான் கமெந்திரன் பெண்டிடேக்கானுக்கு போயிட்டு ஒரு முழு மெமரண்டம் போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்கோம். அதே நேரத்துல வந்து ஏஜி ஆபீஸ்க்கும் நாங்க போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு இதுல கேள்விங்க என்னன்னா, சியாசாத்தான் கர்த்தா சியாசாத்தான் லங்காப்னு இருபத்தி அஞ்சாம் தேதி வெளியாகின செய்தி ஏன் நேற்று வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இன்னும் சியாசாத் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சோ யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய்? அதோட சேர்த்து ஒரு சில நாளுக்கு முன்னாடி வந்து அவங்க மாதரம் லாயர்ஸ்லாம் போயிட்டு அந்த டாக்டர் மேல போயிட்டு ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டோம்னா அந்த டாக்டர் வந்து அதுக்கும் நம்மளுக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் ப்ரூஃப் இருக்கு. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பையன் வந்து ஓகேயூ ஸ்கூலுக்கு தான் போய் ஆகணும், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனா அசஸ்மெண்ட், அதாவது டாக்டரோட அசஸ்மெண்ட் ஒண்ணு இருக்கும்ல, அவங்க வந்து இந்த இந்த பையனை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும்னு இருக்குல்ல, அது வந்து போலீஸ் கேஸ் இருப்பதனால் ரெண்டு மாசம் எடுத்துக்குவாங்களாம். இதே போலீஸ் கேஸ் இல்லாம இருந்துச்சுன்னா இம்மீடியட்டா வந்து அவங்க வந்து ரிப்போர்ட் அந்த அந்த ஆடியோலயே இருக்கு. கேஸ் போலீஸ் கேஸ் இருக்கோ போலீஸ் கேஸ் இல்லையோ, ஒரு டாக்டருக்கு வந்து செய்ய வேண்டியது என்ன, அந்த பையனுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல கொடுக்கணும். போலீஸ் கேஸ் இருந்தா ரெண்டு மாசம், போலீஸ் கேஸ் இல்லைன்னா வந்து இம்மீடியட்டா இது வந்து எப்படி வருதுன்னு தெரியல. சோ அது சம்பந்தப்பட்டதுனால டாக்டர் மேல ஒரு போலீஸ் ரிப்போர்ட், விசாரணை பண்ற ஆபீசர் அவ மேல என்ன போலீஸ் ரிப்போர்ட்னா, ஆரம்பத்திலே வந்து இந்த ஆபீசர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, eye witness eye witness eye witness அவங்க அம்மா, அந்த சம்பந்தப்பட்ட பையனோட அம்மா, ஆயோ, அதாவது கேஸ விசாரணை பண்ற ஆயோ, ஒரு சஸ்பெக்டும் ஒரு விட்னஸையும் ஒரே ரூம்ல வச்சு இதை எப்படி பேசி முடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கு. அதுவும் இல்லாம அந்த சாட்சியா இருந்த பிள்ளைய வந்து போலீஸ் முன்னாலே வந்து அந்த டீச்சர் வந்து மிரட்டி இருக்காரு வேற.
இது ஏன் இது உனக்கு தேவையில்லாத வேலை, இதனால உனக்கு பல பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு, நீ வந்து இந்த ஸ்கூல்ல இருக்க போறேன்னா உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு, நீ எதுக்கு தேவையில்லாத வேலை செய்யற, நீ இதெல்லாம் பாத்தியான்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரி முன்னாலே வந்து அவங்க மிரட்டி இருக்காங்க. சோ ஆரம்பத்திலே வந்து அந்த போலீஸ் ஆபீசர் வந்து கேஸ் எங்க போயிட்டு இருக்கான்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு நிறைய சந்தேகமே இருக்கு அந்த போலீஸ் ஆபீசர் மேல, ஏன் இந்த நோக்கத்துல வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து Facebookல வந்து மினிஸ்டரோட பகாவாய் ஹாஸ் வெளியாக்குன ஒரு ஆர்டிக்கல், சரிங்களா? இருபத்தி ஆறு மே வெளியாக்கி இருக்காரு. இவரோட பதவி என்னன்னா, மினிஸ்டர் கூட இந்தியன் அஃபேர்ஸ், இந்தியன் இந்தியர்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் மினிஸ்டர்கிட்ட அப்டேட் பண்றது. இவரோட ஆர்டிக்கல்ல தெளிவா என்ன போட்டிருக்குன்னா, hasil siasatan mendapati bahawa guru tersebut dengan jelas telah melanggar surat pekeliling. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, Kementerian ஐ மீன் பிபிடி செஞ்ச விசாரணையில வந்து தெளிவா ஒண்ணு என்ன தெரிய வருதுன்னா, அந்த டீச்சர் வந்து அந்த சூராட் பெக்லிலிங் ஒண்ணு இருக்கு, அதாவது வெயில்ல பிள்ளைங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சூறா இருக்கு. அந்த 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 லெட்டரை வந்து இந்த டீச்சர் ஒபே பண்ணலன்னு சொல்லி கிளியர் கட் டீச்சர் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அவருக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்கப்படும்னு சொல்லியும் போட்டிருக்காங்க இதுல ஃபுல்லாவே, சரிங்களா? சோ மினிஸ்டர் லெவல்லயே வந்து விசாரணை பண்ணி ஒத்துக்கிட்டாங்கங்க, டீச்சர் உண்மையிலேயே அந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கன்னு. அப்புறம் போலீஸ் என்னங்க இன்னும் இன்னும் சியாசத்தான் நேத்து வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனுக்கு எப்பதான் நீதி கிடைக்க போகுது?
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.